இல்லை அக்கங்கட்டா கூவை இல்லை மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, உங்கள் அம்மா ஆ அன்னபூர்ணி அம்மாவோட அடுத்த அவதாரம்னு ஒரு திருநெல்வேலி நெல்லை பெருக்கோழி யானைக்குட்டி ஒன்று ரொம்ப துள்ளுது. அது சாமியாராக கெட்ட போட்டிருக்கு, அதனால் அதை ஒன்றும் பேச முடியலையா. சாமி ஒருவேளை பவர் கவர் வந்து நம்ம கண்ணை கண்ணை பிடுங்கிட்டுனா, ஆ நம்மளை கண்ணங்கரேன்னு பேய் மாதிரி ஆக்கிட்டுனா, அதனால் பயந்து தான் பேச வேண்டியதாக இருக்குது. நான் யாரை பேசணும்னா இந்த திருநெல்வேலி selvarani தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஏம்மா ஏ selvarani, உனக்கு கூறு இருக்கா இல்லையா? நீ வந்து ஏன் அன்னபூர்ணி அம்மாவோட அடுத்த அவதாரம்? ஆ ஒரு அவதாரத்தே பார்க்க முடியாமல் இருக்கா, இல்லை தசாவதாரம் வேறு தேவையா உங்கள் தசாவதாரம்? ஆ ஏம்மா இப்படி பண்ணி இந்த மாதிரி வீடியோ போட்டு கிடக்க? சும்மா கிடக்க மாட்டியோ? இப்போ பார்த்தாலும் நான் தான் சாமியார், புது சாமியார், புது சாமியார்னு. ஏற்கனவே நம்ம நாட்டில் போலி சாமியாரோட எண்ணிக்கை அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஆ அவன் அவன் குழந்த வரம் இல்லைன்ட்டு போனால் சாமியார் குழந்த வரம் கொடுத்து போடுதானலாம். அப்படிலாம் ஆகிக்கிட்டு கிடக்கு நாடு போகிற போக்கில். இது வேறு சும்மா கிடக்க மாட்டேக்க selvarani, சும்மா கடையில் வாயில் வாயில் ஏதாவது போட்டு குத்தி போடிய மண்ணை கொண்டு மானங்கட்ட பய உள்ள சும்மா கடையன். நீ சாமியார் சாமியாருங்கல்ல selvarani, நீ எனக்கு வந்து நான் இப்போ கஷ்டத்தில் இருக்கேன், லோன் கட்ட முடியாமல் இருக்கேன், ஒரு நாற்பதாயிரரூவா உன் சக்தியால் பவரால் எனக்கு நாற்பதாயிரம் அனுப்பிவிடு. சரி கழுத நாற்பதாயிரம் வேண்டாம், அவ்வளோ தூரம் போக வேண்டாம், ஒரு நாலாயிரரூவா அனுப்பிவிடு. நாலாயிரரூவா அனுப்ப முடியாதா? சரி ஒரு நானூறுரூவா, நானூறுரூவா இல்லை நாற்பது ரூபா, அட வெறும் நாலு ரூபாய், ஃபோர் ருபீஸ். இந்த நாலு ரூபா அனுப்ப முடியுமா? முடியாது. ஒரு ஈர வெங்காயத்தும் பிடுங்க முடியாது. அதனால் அந்த போலி சாமியாருங்கிற பேரில் போர்வையை போத்திக்கிட்டு சும்மா வீடியோ போட்டு கிடந்துன்னு வச்சுக்கோ, ஆக்கங்கட்டா கூவை ஒன்று பார்த்துக்கோ, மானங்கட்ட கேள்வி கேட்டுருவேன் selvarani. லூசு மெண்டல் பயவுள்ள மாதிரி அவனை பற்றி பேசுகிறது இவனை பற்றி பேச இருக்காத பார்த்துக்கோ. அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.